பவானிசாகர் தொகுதி அதிமுக சார்பில் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். சத்தியமங்கலத்தில் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் கலந்து கொண்டார். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் தொகுதி அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் சத்தியமங்கலம் வடக்குப்பேட்டை திப்பு சுல்தான் ரோட்டில் நடந்தது. பொதுக்கூட்டத்திற்கு பவானிசாகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் கே ஏ செங்கோட்டையன் எம்எல்ஏ மற்றும் கழக அமைப்பு செயலாளர் மேட்டுப்பாளையம் தொகுதி எம்எல்ஏ ஏ கே செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய செங்கோட்டையன், வரும் எம்பி தேர்தலில் அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணியாக அமையும், நாற்பது தொகுதிகளும் அஇஅதிமுக வெற்றி வாகை சூடும். திமுகவினர் கடம்பூர் மலைப்பகுதியில் முன்னூறு ஆண்டுகள் பழமையான கோவிலை பரம்பரையாக நிர்வகித்து வரும் கிராம மக்கள் மீது பொய் வழக்குகள் போட்டதற்கு நீதிமன்றமே கண்டனம் தெரிவித்துள்ளது. நீலகிரி நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா காற்றிலே ஊழல் செய்தார். மலைவாழ் மக்களுக்கு துரோகம் விளைவித்த ராசா தேர்தலில் நின்றால் இம்முறை ராசா கூஜா தூக்கி கொண்டு செல்வார். நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெறுவோம் என பேசினார்.
என்று சொன்னால் மலையிலே வாழுகின்ற மக்கள், மாதேஸ்வரன் கோயில், அந்த கோயிலே ஒருவர் தக்கா நூறாண்டு காலம் அவருடைய குடும்பம் தான் இருக்கிறது. அந்த குடும்பத்தை சார்ந்தவர் மீது கோயிலை கட்டுகிறார், கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அதற்கு பிறகு இதை பார்த்ததற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தூக்கம் வரவில்லை. அவரை மாற்றம் செய்கிறார்கள். சண்முகம் என்பவர் அதை இடம்பெறுகிறார். நான் கேட்கிறேன், அங்கே சென்றவுடனே ஊரே தடுக்கிறது. இந்த கோயிலை உருவாக்கியவர் முன்னூறு ஆண்டு காலமாக பரம்பரை பரம்பரையாக இருக்கிறது, அவர் குடும்பம் தான். இதற்காக நிதியை வழங்கி இருக்கிறார்கள், நாங்கள் வழங்கி இருக்கிறோம். இங்கே உங்களுக்கு வேலை இல்லை என்கிறார். பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரும் போறார், இங்க இருக்கிற அறநிலையத்துறை இன்ஸ்பெக்டரும் போறார், இங்க இருக்கிற யூனியன் சேர்மனும் போறார். எல்லோரும் போய் பேச்சுவார்த்தை நடத்தியதற்கு பிறகு என்ன கணக்கு என்று சொன்னால், ஒன்றுமே செய்யாததற்கு ஃபைவ் not six two உலகத்திலே உண்டா? வெளிவிட முடியாத ஒரு வழக்கு. நான் இதை எதற்காக சொல்கிறேன் சொன்னால், எல்லா அதிகாரிடத்திலும் நாங்கள் கடிதங்களை கொண்டு வந்து கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். பத்து நாட்கள் நாங்கள் பார்ப்போம். இந்த வழக்கை முடிக்கவில்லை என்று சொன்னால், வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் மீண்டும் இங்கே போராட்டம் நடைபெறும் என்பதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், மலைவாழ மக்கள் எந்த தவறுமே செய்யாதவர்களுக்கு இங்க இருக்க நீதிபதி சொன்னார், ஏன் இந்த வழக்கை நீங்கள் போட்டீர்கள், என்ன செக்ஷன் இது என்று கேட்டான். எந்த விதமான ரத்தம் சிந்தவில்லை, அடிதடி நடக்கவில்லை, மருத்துவமனைக்கு யாருமே இங்கே சென்று மருத்துவமனையிலே படுக்கையிலே இல்லை, பொருள்கள் சேதப்படுத்தவில்லை, எப்படி five nought six part two வரும்னு கேட்டான். இன்ஸ்பெக்டர் சொன்னார், நம்முடைய முன்னா அங்கே ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவன் சரவணன், நீ உட்கார பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சொன்னார் நீதிபதி, உன்னைத்தான் உட்கார சொன்னதான் அவரை போக சொல்லிட்டுனார். எப்படி கேஸே ஒண்ணும் இல்லையே, அவரை போன்ட்ட நீ உட்காருட்டார். எப்படி இதுதான் நடந்தது. அதற்கு பிறகு நாங்கள் கடிதம் கொடுத்தோம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு. ஒன்னாம் தேதி கடிதம் கொடுத்தா எட்டாம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு ஏழாம் தேதி நைட்டில் ஒரு வீட்டில் போய் ஒட்டிட்டு வராங்க, எம்எல்ஏ வீட்டில். எட்டாம் தேதி நாங்கள் எச்சரிக்கையாக இருந்தோம். ஏழாம் தேதியே உச்ச இங்கே உயர்நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்தோம். கேட்டாங்க நீதிபதி, திமுக ஆட்சியிலே ஆர்ப்பாட்டம் நடத்தியது இல்லையா, இது என்னையா செக்ஷன் போட்டிருக்கீங்க, இதுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதா? நடத்தலாம், அதற்காக நீங்கள் அனுமதியை தர வேண்டும், காவல்துறை பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் உத்தரவு வழங்கினார் உயர்நீதிமன்றத்தில். இதை எதற்காக சொல்றேன்னா, பொய்யான வழக்கை போடுவதே அவருடைய வழக்கமாக இருக்கிறது. ஏன்னா சத்தியமாக ஒரு பழக்கமாயிடுச்சு. மலைவாழ் மக்கள், ஏழைகள், எளியோர்கள் இருக்கின்ற இடத்தில் காவல்துறை எப்படி பணியாற்றுகிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நான் இந்த துறையை பற்றி இது வரைக்கும் வாழ்நாளே பேசுனதில்லை. இந்த துறையை மட்டும்தான் பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது சத்தியமங்கலத்தில் மட்டும்தான். கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, ஈரோடு எங்கு பார்த்தாலும் நல்ல மனுஷன் இருக்காங்க. அங்கெல்லாம் காக்கி சட்டை போட்ட நேர்மையானவர் இருக்காங்க. இங்கே மட்டும்தான் அப்படி இருக்கிறாங்க. இதுதான் எனக்கு வேதனையாக இருக்கிறது. பணியாற்றுகிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் ராஜா நின்றால் டெபாசிட் இந்த பகுதியில் இழப்பார். அதை உருவாக்குற வல்லமை உங்கள் கையிலே இருக்கிறது. புரட்சித் தலைவருடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் நிகழ்ச்சியிலே இந்த சூழலை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற ஆர்ப்பரித்து வந்திருக்கிற பொதுமக்கள், இந்த இயக்கத்திற்காகவே தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு எந்த தியாகத்தையும் செய்து கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள்.